ரெண்டாவது முறை பட்டுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொம்பு உருவியாச்சு. ஆனால் வந்து ரொம்ப அன்சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஜேர்னி, ரொம்ப கஷ்டமான ஒரு ப்ராசஸ்னு சொல்லலாம். பட்டுக்கும் சரி எங்களுக்கும் சரி. ஒரு வழியை என்ன பண்ணியாச்சுன்னா உருவி விட்டாச்சு. அந்த ரத்தத்தெல்லாம் தொடச்சி விடலான்னு பார்த்தா கிட்ட போனாலே கஷ்டப்படுறான். அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கோம். அதுக்கப்புறம் நல்லா பஞ்சு கிஞ்சு வச்சு தொடச்சி குளிக்க வச்சிடலாம் அப்படின்னு தான் யோசித்து வச்சுருக்கோம். ஏன்னா இப்போ கிட்ட போனால் பாவம் ரொம்ப கஷ்டப்படுறான். அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அது மேலே வந்து திருநீர் வச்சுருக்கோமா, அதனால் அந்த திருநீரோட சேர்ந்து அது கிளாட் ஆகி வந்து வடிஞ்சிக்கிட்டே இருக்குது. கொஞ்ச நேரம் இருக்கும், அப்புறம் அது சரியாக போயிடும். நாங்கள் ஆல்ரெடி ஒரு வாட்டி டாக்டர்கிட்ட கேட்டோம். டாக்டர் சொன்னாப்புல கொம்பு உருவியாச்சுன்னா அப்படியே விட்டுடலாம்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுவும் போட வேண்டாம், அது ஒரு நேச்சுரல் ப்ராசஸ் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இருங்க நான் போய் கொஞ்சம் தொடச்சி விட்டுறேன், கஷ்டமாக இருக்குது.